தெரியல. காட்டு, இங்கிட்டு காட்டு. அங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி போடுறது?
ஃப்ரெண்ட்ஸ், நிசாவுக்கு மீஷோலேருந்து ஆர்டர் வந்தாச்சு. மூக்கில் ஒட்டி அப்படியே அப்படியே எடுக்கிறது. அது பேர் என்னங்க சார்? பேர் என்னடி? ஆர்டர் போட்ட நீ தானடி?
நீ ஆர்டர் பண்ணு.
யார் ஆர்டர் போட்டது?
யார் படிச்சது பேர் என்ன? நீ படிக்கலையா?
ஆர்டர் போட்டது யார் முதல்ல சொல்லு.
நீ பேர் படிச்சியா படிக்கலையா?
நான் பேர் படிக்கலை, சொல்லு.
எனக்கு அப்போ தெரியும்.
மூக்கில் ஒட்டிட்டு அப்படியே எடுக்கிறது. மூக்கில் உள்ள கரு கரும்புள்ளி எல்லாம் இருக்கும்ல, புள்ளி புள்ளியாக உள்ளது, அது போயிடும். சரி வாங்க அன்பாக்சிங் பண்ணி பார்ப்போம். ப்ராடக்ட்டோட லிங்க் நம்ம வீடியோலேயே இருக்கும், கிளிக் பண்ணி நீங்களும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரி, அன் அன்பாக்சிங் பண்ணுறியா?
என்ன ஊட்டியிலையா இருக்க நீ?
போட்டுங்க. குளிருதுங்க, சரியான புயல் வேறு எங்கள் ஊரில். இது இப்போ இது ரிவ்யூவும் பண்ணுறியா? மூக்கில் பொட்டி ஒட்டி ஒட்டி காமிச்சு.
நீ ரிவ்யூ பண்ண, நான்லாம் பண்ணலை.
சரி மூக்கில் ஒட்டுவோம் வாங்க. ஆ ஓப்பன் பண்ணுறி. ஜல்கா பல்கா. இது எவ்வளோ தனி சார் ஆர்டர் பண்ணி வாங்கலையா? வாங்க இல்லை. ஆ என்ன ஒரு செல்லில் இருக்கா?
எவ்வளோ தெரியல. அதில் தான் பாரு, நீ தான் பார்க்கணும். உன் செல்லில் இருக்கு.
இதுதான் வந்து என்னது, பிளாக் ஹெட் பிளாக் மாஸ்க்கு, அறுபது கிராம். விலை எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். இதில் விலையெல்லாம் போடல. இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய். மவுத்தாயிருச்சு, முந்நூறுரூவா. ஆ போடு, ஓப்பன் பண்ணு.
என்ன போடு? நீ உட்காந்து போட்டு.
மூக்கில் போடுறீ, கொஞ்சம் பிதுக்கி மூக்கில் போடு, அப்படியே பிளாஸ்டிக் மாதிரி.
நான்லாம் மூக்கில் போடலை, நீ போட்டு பிளாஸ்டிக் எதுக்கு?
அப்போ இது எதுக்கு வாங்கின?
அது ஃப்ரீ டைமில். இப்போ எனக்கு ஃப்ரீ டைமா? மணி பதினொன்றரை, பன்னெண்டரைக்கு சோறு கொண்டுட்டு போகணும், வேலை இருக்கு.
மூக்கில் ஒட்டு உடனே காஞ்சி போயிடும், அப்படியே பிய்யு.
உட்கார், வேணா உனக்கு வேணா இது பண்ணுறேன்.
அப்போ எனக்கு உனக்கு எனக்கு ஒட்டுறதுக்கு உனக்கு டைம் இருக்குது, உனக்கு ஒட்டுறதுக்கு டைம் இல்லையா?
ஆமாம், உனக்கு போட்டு நீ வீட்டில் உட்காந்துருப்ப. வெட்டியாக உட்காந்துருக்க நாய்க்கு, சும்மா இருக்கிற நாய்க்கு போட்டிருக்க.
இது என்ன?
எனக்கு வேலை இருக்குது, நீ சும்மா இருக்கிற.
ஆ சரி, பெரிய பெரிய பெரிய.
ஆ சும்மா தானே உட்காந்துருக்க, போட்டுக்கிட்டு உட்காரு.
ஓஹோ, போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு ஒரு ரிவ்யூ பண்ணுறது தாண்டி. சரி ரிவ்யூ பண்ணுவோம். ஓகே, அவள் போட மாட்டேன்ட்டா. அப்போ நான் என் மூக்கில் போட போகிறேன். மூக்கில் அந்த மாதிரி கருப்பு கருப்பாக புள்ளி எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போயிருமா?
என்னமோ தெரியல. காட்டு, இங்கிட்டு காட்டு. அங்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி போடுறது?
ஆஹா வாசனை. பீ நாத்து கழுத பீ எப்படி நாரும் கழுத பீ வாட. ஏய்
சும்மா அதெல்லாம் தேவையில்லாதது.
பா, தேவையில்லாத ஆர்டர் பண்ணது நீ.
ஆ ஏ இருடா, அங்கிட்ட ஒழுங்கா இல்லை.
போதும் போதும் போய் அப்பி மூக்கு மூக்கு ஏய் மூக்கு அந்த இடம்.
அந்த ச சந்தில் போடுது, அங்க இருக்கு.
மூக்கு ஏதாவது ஆணிச்சுன்னு வச்சுக்க, எரியுதுரி திகு திகுன்னு.
அதை வந்து பீல் பண்ணணும். இதை பீல் பண்ணையில தான் அந்த இது வரும்.
ஆ, நல்லா ஃபீல் பண்ணி இதை அப்படியே பிச்சோம்னா அப்படியே பிச்சுக்கிட்டு வந்துடும், அவ்வளோதான். கொஞ்சம் காஞ்சோன்னா அப்படியே பிச்சிட வேண்டியதுதான். சரி, ஆர்டர் பண்ணி வாங்குங்க, எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி வாங்கி போட்டு ட்ரை பண்ணி.
நல்ல வாசமாக தான் இருக்குது. இந்த ஷாம்பெல்லாம் வாசம் வரல, அந்த மாதிரி நல்ல வாசமாக தான் இருக்குது.
ம்
பார்ப்போம். இது காயணும், ட்ரை ஆகணும். இல்லை மூக்கில் கொஞ்சோண்டு ஒழுகுற மாதிரி இருக்கு.
ஆ ஓகே பாய், அப்புறமா பார்ப்போம். நம்ம நிஷாவுக்கு வேலை இருக்குது. ம்
இது பீல் பண்ணி காட்டலையா? அப்போ
இப்போ இது எப்படி இப்போ காய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல.
ரிவ்யூன்னு நீ தானே சொன்ன. ரிவ்யூனா அதை போட்டுட்டு அதை பிரிக்கையிலையும் எப்படி இருக்குன்னு காட்டணும்ல, அதான் ரிவ்யூ.
மூக்கு மூக்கு நம்ம மூக்கு நம்ம நம்மன்னு அரிக்குது, நம்ம நம்மன்னு அரிக்குது தெரியும் மூக்கு காஞ்சி.
சும்மா எடுத்து மேலே அப்பிட்டா அது ரிவ்யூவா?
அது எப்படியும் ஒரு அரை மணி நேரமாவது ஆகுங்க. அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாக ஆகும்.
ஆ இப்போ தெரியுதா?
ஆ
சும்மா போட்டுக்கிட்டு உக்காடுறி அப்படின்னு.
அது அரை மணி நேரம் ஆனதுக்கப்புறம் இதை அப்படியே பிச்சு எடுத்துடலாம். பிச்சு எடுத்தோம்னா மூக்கில் உள்ள கருப்பு கருப்பு எல்லாம்.
கம் இருக்குல்ல, கம்மு ஒட்டிட்டு அப்படியே எடுத்தோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒட்டிட்டு எடுக்கையில அதில் உள்ள அந்த இதெல்லாம் வரும். பார்ப்போம்.
சரி பார்ப்போம், அடுத்த வீடியோவில் நம்ம சொல்லுவோம். ஆ ஆர்டர் பண்ணி நீங்களும் வாங்கிக்கோங்க.
பாய்.